நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரக திருட்டு குறித்த அச்சம் விலகும் முன்பாக கல்லீரல் திருட்டு நடைபெற்றிருப்பதாக வெளியான செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்திருக்கிறார். போதைப்பொருள் விற்பனையில் தொடங்கி மனித உடல் உறுப்பு திருட்டு வரை அனைத்து சட்டவிரோத செயல்களையும் திமுக அரசு ஊக்குவித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
உடல் உறுப்புகளுக்கு கூட பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்தியதுதான் திமுக அரசின் சாதனையா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாமக்கல் மாவட்டத்தில் பெருமளவில் சிறுநீரக கொள்ளை நடந்ததால் மக்களிடம் ஏற்பட்ட அச்சமும் பதட்டமும் விலகுவதற்கு முன்பாகவே அதே மாவட்டத்தில் ஏழைகளை குறிவைத்து கல்லீரல் திருட்டு நடைபெற்றிருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். போதைப் பொருள் விற்பனையில் தொடங்கி மனித உடல் உறுப்பு திருட்டு வரை அனைத்து சட்டவிரோத செயல்களையும் திமுக அரசு ஊக்குவித்து வருவது கண்டிக்கத்தக்கது எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சிறுநீரகம், கல்லீரல் போன்ற உடல் உறுப்புகளை திருடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய திமுக அரசு அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருவதாகவும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இன்னும் ஒரு படி மேலே போய் தற்போது நடந்திருப்பது சிறுநீரக திருட்டு அல்ல, சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியாமல் எடுத்தால்தான் திருட்டு, இதை புரிந்து கொள்ள வேண்டும், இது திருட்டு அல்ல, முறைகேடு என்று கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் மருந்து கடத்தல் முதல் உடல் உறுப்பு திருட்டு வரை அனைத்தையும் செய்பவர்கள் தான் திமுகவுடன் சம்பந்தப்பட்டவர்கள் தான் எனவும் அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டியிருக்கிறார். இத்தகைய சட்டவிரோத செயல்களை தடுத்து நிறுத்த வேண்டிய திராவிட மாடல் அரசு அத்தகைய குற்றங்களுக்கு துணை போகிறது எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏழை மக்களின் உடல் உறுப்புகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்கியதுதான் திமுக அரசின் சாதனை எனவும் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்திருக்கிறார்.
நன்றி பாண்டியராஜன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.